குழித்துறை வாவுபலி பொருட்காட்சியில் சில்மிஷத்தில் ஈடுபட்ட இரண்டு வாலிபர்கள். கன்னியாகுமரி மாவட்டம் குழித்துறையில் தொன்னூற்றொன்பதாவது வாவுபலி பொருட்காட்சி நடைபெற்று வருகிறது. நேற்று விடுமுறை தினம் என்பதால் பொருட்காட்சியில் கூட்டம் அலைமோதியது. இந்நிலையில் அங்கு போதையில் வந்த ஆசாமி ஒருவர் இளம் பெண்களை குறிவைத்து சில்மிஷத்தில் ஈடுபட்டுள்ளார். இதனை அந்த பெண்கள் தங்கள் உறவினர்களிடம் கூறவே அவர்கள் அந்த நபரை கண்டித்துள்ளனர். ஆனால் அந்த நபர் அதனை பொருட்படுத்தாமல் கண்டித்தவர்களை தாக்க பாய்ந்தார். பின்னர் போதை தலைக்கேறிய ஆசாமி அங்கிருந்த டெல்லி அப்பளம் கடையினருகாமையில் நின்ற இளம் பெண்ணிடம் தனது சேட்டையை தொடங்கியுள்ளார். உடனே அந்த பெண் கத்தி கூச்சலிடவே கடை உரிமையாளர் அந்த நபரை பிடித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த போதை ஆசாமி அவரிடம் தகராறில் ஈடுபட்டு கட்டி புரண்டு சண்டை போட்டார். இதையடுத்து அங்கு காவலுக்கு நின்ற போலீசார் அந்த போதை ஆசாமியை பிடித்து எச்சரித்து அனுப்பிவிட்டுள்ளனர். அதேபோல் வாவுபலி மைதானத்திற்குள் பெண்கள் கழிவறை ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. அதில் ஒரு தாய் மற்றும் மகள் இருவர் கழிவறைக்கு சென்றுள்ளனர். இதை பார்த்த ஆசாமி ஒருவர் கட்டிடத்தின் மேல் பகுதியில் நின்று மொபைலில் வீடியோ எடுத்துள்ளார். இதனை பார்த்த பெண்கள் கத்தி கூச்சலிட்டுள்ளனர். உடனடியாக அங்கு சென்ற போலீசார் அந்த வாலிபரை பிடித்தனர். வாவுபலி திடலில் கூட்ட நெரிசலை பயன்படுத்தி இளம் பெண்களிடம் சில்மிஷத்தில் ஈடுபட்ட சம்பவம் அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியது.